2014க்கு 24 கேபிஎஸ்னா 3 ஓனரு, 407, ஏர் டோர் ஏஆர்னு. வண்டி ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே தெளிவாக இருக்குண்ணா. ரேட் பார்த்தீங்கன்னா 28 ரூபா கேட்குது, சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். 2014க்கு 24 கேபிஎஸ்னா 3 ஓனரு, 407, ஏர் டோர் ஏஆர்னு. வண்டி ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே தெளிவாக இருக்குண்ணா. ரேட் பார்த்தீங்கன்னா 28 ரூபா கேட்குது, சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். 2014க்கு 24 கேபிஎஸ்னா 3 ஓனரு, 407, ஏர் டோர் ஏஆர்னு. வண்டி ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே தெளிவாக இருக்குண்ணா. ரேட் பார்த்தீங்கன்னா 28 ரூபா கேட்குது, சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம்.